Welcome to Jas Media. Hello students, இன்றைக்கி நம்ம tenth standard maths exercise one point ஒனில் ஃபிஃப்த் சம் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் சம்மில் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். Given A is equal to one two த்ரீன்னு கொடுத்துருக்காங்க, B is equal to two three five கொடுத்துருக்காங்க, C is equal to three comma four, D is equal to one three five. Check if A intersection C cross B intersection D equal to A cross B intersection C cross டின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ட்ரூவான்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? அதாவது இவங்க வந்துட்டு இந்த ரெண்டு ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. A intersection C cross B intersection D equal to A cross B intersection C cross D. இது ரெண்டும் ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. இது ரெண்டும் ஈக்குவல்ங்கிறது உண்மையா அப்படிங்கிறத நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. உண்மையா இல்லையாங்கிறத மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு ஈக்குவலான்னு பார்க்கலாமா? எல்ஹெச்எஸ் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? L H S A intersection C cross B intersection D. ஓகேவா? இதான் எல்ஹெச்எஸ். ஃபஸ்ட்டு நம்ம ஏ இன்டர்செக்ஷன் சி கண்டுபிடிக்கணும், அப்புறமா பி இன்டர்செக்ஷன் டி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏ இன்டர்செக்ஷன் சி வந்துட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கிவன்னு நம்ம வந்துட்டு கிவன்னு சொல்லி கொஷினில் கொடுத்துருக்கதை எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஏவோட வேல்யூ என்ன? One comma two comma three. பியோட value two comma three comma five, சியோட value three comma four and டியோட value one comma three comma five. ஓகேங்களா? இதான் வந்துட்டு கிவன். இப்போ ஏ இன்டர்செக்ஷன் சி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ இன்டர்செக்ஷன் சிங்கிறப்போ one comma two comma three ஏவோட வேல்யூ எழுதிக்கிட்டோம். இன்டர்செக்ஷன் சியோட வேல்யூ என்ன? த்ரீ கமா ஃபோரா? Three comma four. இது ரெண்டுத்தையும் இன்டர்செக்ட் பண்ணும். இன்டர்செக்ஷன்னா என்ன? எந்த டேர்ம் வந்துட்டு காமனாக இருக்கோ அதுதான் இன்டர்செக்ஷன்னு சொல்லுவோம். இப்போது இந்த வேல்யூஸில் எது காமனாக இருக்குது? த்ரீங்கிற டேர்ம் தான் காமனாக இருக்குது. அப்போது ஏ இன்டர்செக்ஷன் சியோட ஏ இன்டர்செக்ஷன் சியோட வேல்யூ என்ன? த்ரீ. நெக்ஸ்ட் வந்துட்டு பி இன்டர்செக்ஷன் டி கண்டுபிடிக்கணும். பியோட வேல்யூஸ் என்ன இருக்குது? டூ கமா த்ரீ கமா ஃபைவா? Two three five. Intersection டியோட values என்ன? One three five. ஓகேங்களா? இதில் என்ன காமனாக இருக்குன்னு பாருங்கள். த்ரீ கமா ஃபைவ் காமனாக இருக்கா ரெண்டுத்துலேயும்? அப்போது பி இன்டர்செக்ஷன் டியோட வேல்யூஸ் என்ன? த்ரீ கமா ஃபைவ். அவ்வளோதான். இப்போது இந்த ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணணும். A intersection C cross B intersection D. சரிங்களா? இப்போ கிராஸ் பண்ணோம்னா ஏ இன்டர்செக்ஷன் சிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? த்ரீன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். கிராஸ் பி இன்டர்செக்ஷன் டிக்கு த்ரீ கமா ஃபைவ்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Three comma three and three comma five. Three comma five. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். இது எல்ஹெச்எஸோட ஆன்சர். இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன்னு எடுத்துப்போம். அடுத்ததாக ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணுமா? ஆர்ஹெச்எஸ் நமக்கு என்ன இங்கே கொடுத்துருக்காங்க? A cross B intersection C cross D. First A cross B கண்டுபிடிச்சிக்கணும், அப்புறம் சி கிராஸ் டி கண்டுபிடிக்கணும், தென் ரெண்டுத்தையும் இன்டர்செக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் பிங்கிறப்போ one comma two comma three cross two comma three comma five. இது ரெண்டுத்தையும் கிராஸ் கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஃபஸ்ட் டேர்மை வந்துட்டு ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும், செகண்ட் டேர்மை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும், அப்புறம் தேர்ட் டேர்மை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் டேர்மை கிராஸ் பண்ணிங்கன்னா இந்த ஒன்னை இந்த டூவோட கிராஸ் பண்ணுறோம், ஒன் கமா டூ. அதே போல் இந்த ஒன்னை த்ரீயோட கிராஸ் பண்ணுறோம், ஒன் கமா த்ரீ. நெக்ஸ்ட் இந்த ஒன்னை ஃபைவோட கிராஸ் பண்ணுறோம், ஒன் கமா ஃபைவ். தென் இந்த செகண்ட் டேர்மாக இருக்கிற இந்த டூவை வந்துட்டு ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். சரிங்களா? டூவை கிராஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? Two comma two, two comma three, two comma five. அடுத்ததாக தேர்ட் டேர்ம் என்ன இருக்குது? த்ரீ இருக்குது. இப்போ த்ரீயை கிராஸ் பண்ணிங்கன்னா three comma sorry three comma two, three comma three, three comma five. இதுதான் ஏ கிராஸ் பிக்குள்ள answer. Next C cross D போடணும். C cross D equal to சியோட வேல்யூ என்ன இருக்குது நமக்கு? த்ரீ கமா ஃபோரா? த்ரீ கமா ஃபோர் கிராஸ் டியோட வேல்யூ என்ன? One comma three comma five. இப்போது இந்த டேர்ம்ஸை நம்ம கிராஸ் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த த்ரீயை வந்துட்டு ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணுவோம். த்ரீ கமா ஒன், அடுத்ததாக த்ரீ கமா த்ரீ, அப்புறம் இந்த த்ரீயை இந்த ஃபைவோட கிராஸ் பண்ணிங்கன்னா த்ரீ கமா ஃபைவ்னு கிடைக்கும். அடுத்ததாக ஃபோர் இருக்கா செகண்ட் டேர்மா? இந்த ஃபோரை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். மறக்காம இங்கே கமா போட்டுக்கோங்க. அடுத்து four comma one, next four comma three, next four comma five. So இதுதான் வந்துட்டு சி கிராஸ் டியோட ஆன்சர். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டுத்தையும் இன்டர்செக்ட் பண்ணணும். அதானே பண்ண சொல்லியிருக்காங்க. A cross B intersection C cross D. ஓகேவா? இப்போது இந்த டேர்ம்ஸில் எது எதெல்லாம் காமனாக இருக்குன்னு பாருங்கள். என்னென்ன டேர்ம்ஸ்லாம் காமனாக இருக்குது?
பாருங்கள், இங்கே த்ரீ கமா ஒன் இருக்குது, இருக்கா? இல்லை. த்ரீ கமா த்ரீ இருக்குது. ஸோ இந்த த்ரீ கமா த்ரீ. நெக்ஸ்ட்டு வேறு என்ன காமனாக இருக்குது பாருங்கள், three comma five. Three comma த்ரீயும் த்ரீ கமா ஃபைவும் தான் காமனாக இருக்குது. ஸோ அந்த ரெண்டு டேர்ம்ஸையும் நம்ம எழுதிக்கலாம். Three comma one sorry three comma த்ரீயா தப்பாக போட்டோம், த்ரீ கமா த்ரீ. நெக்ஸ்ட் இருக்கிறது என்னது? Three comma five. So இதுதான் வந்துட்டு செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் பாருங்கள். First equation, second equation, three comma three, three comma five காமனாக இருக்கா? சாரி சேமாக இருக்கா? So from one and two L H S equal to R H S இப்படி எழுதலாம். ஆர்எல்ஸ் கொஷனில் இருக்கிறத சொல்லிடலாம். A intersection C cross B intersection D equal to A inter A cross B intersection C cross D. இது வந்துட்டு equal. So it is true. இது உண்மையான்னு கேட்டிருக்காங்களா? இது உண்மைன்னு கடைசியாக எழுதிடணும். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த ஃபிஃப்த் சம். Thanks for வாட்சிங்.